Hi hello welcome to Kawaii's YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, லாங் இயரிங்ஸோ இல்லை ரொம்ப வெயிட்டான இயரிங்ஸோ போட்டால் காது இழுத்துட்டு வந்துடும் அப்படின்னு பயந்துட்டு நம்மள நிறைய பேர் வந்து அந்த மாதிரி இயரிங்ஸ் அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி இயரிங்ஸ் எப்படி வியர் பண்ணலாம், அதுக்கான டிப் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு tips தான் சொல்ல போகிறேன். எப்படி வந்து லாங் இயரிங்ஸ் வந்து வலிக்காமையும் அட் the time வந்து காது இழுக்காமையும் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸை வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஐ மீன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இது எனக்கு வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு நைன் இயர்ஸ் ஆச்சு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த சர்ஜிக்கல் டேப் தான். இந்த சர்ஜிக்கல் டேப் வந்து நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் வாங்கலாம். நான் ப்ரைஸ் வந்து செக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் இங்கே ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது நான் வந்து வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு. இப்போது நான் சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிவிடுவேன், புதுசு வந்து வாங்கி வச்சுடுவேன். ஏன்னா நான் அதவே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இது எதனால் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இது உங்களுக்கு வந்து ஒரு டேப் லைக் ஒரு பேஸ்ட் டைப் தானே, நீங்கள் காதில் அப்படியே ஒட்டினீங்கன்னா அப்படியே ஸ்டிக் ஆகிக்கும். இது வந்து நம்ம பாடியில் போடுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், அது ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்ற டைப்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். இப்போ நான் என்னோட காதில் இருக்க ஹோல் வந்து உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எனக்கு எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே வந்து பின்னாடி எதுவுமே நான் இது பண்ணல. உங்களுக்கு பார்த்தா நார்மலாக தான் இருக்கும் என்னோட காது ஹோலு. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், நீ நிஜமாவே பெரிய இயரிங்ஸ்லாம் யூஸ் பண்ணுறியா, பெரிய இயரிங்ஸ்லாம் யூஸ் பண்ணால் உனக்கு காது வந்து இப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வரும். என்னோட இயரிங்ஸ் கலெக்ஷன் நான் காட்டுறேன், ஜஸ்ட் ஒன் ஆர் டூ வந்து நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் என்னோடது எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு இயரிங்ஸ் நான் சும்மா என்னோட காதில் வச்சு காமிக்கிறேன், அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க என்னோட இயரிங் சைஸை பொறுத்து. ஸோ இதுதான் என்கிட்ட இருக்கிறதுலே பயங்கர வெயிட்டான இயரிங்ஸ் தான் அது. இதுதான் ஒரு ரெண்டு மூணு வச்சுருக்கேன். அந்த டேப் யூஸ் பண்ணி நான் எப்படி வியர் பண்ணி காட்டுறேன். ஒரு சைடு வந்து நான் டேப் யூஸ் பண்ணி காட்டுறேன், ஒரு சைடு வந்து நான் டேப் யூஸ் பண்ணாமல் காட்டுறேன். ஸோ நீங்களே வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சிசர் எடுத்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து சிங்கிள் பார்ட்டிஷனாக எடுத்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு லேஸாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு நாலு இதாக இதவே வந்து உங்கள் இயரிங்க்கு சைஸுக்கு பொறுத்து அந்த ஹோலுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஒன்னோட ஒன்று இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ தெரியுது பாருங்க.
ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், கொஞ்சம் போடுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப லேஸாக தானே இருக்கும். அப்படியே ஸ்டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக காது இழுத்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் இது மாதிரி விட்டு கரெக்டாக உங்கள் காது கிட்ட ஸ்டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி கூட அதை வந்து சர்க்கிள் ஷேப்பில் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே கொஞ்சம் அசிங்கமாக எல்லோரும் வந்து கேட்பீங்க, இது வந்து பின்னாடி அசிங்கமாக தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி வந்து இப்படி நம்ம ஹேருக்கு பின்னாடி விட்டுட்டோம்னா அவ்வளோக்கும் உங்களுக்கு ஒன்றும் அசிங்கமாக தெரியாது, ஆக்வர்டாக இருக்காது. பட் இருந்தாலும் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஹோல் இரு அந்த ஹோல் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் சர்க்கிளாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த சைடு வந்து அந்த இயரிங் வந்து யூஸ் பண்ணுறேன். இதுதான் என்கிட்ட வெயிட்டான இயரிங்கு. ஸோ இது வந்து நான் இந்த சைடு காதில் போடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ வந்து லைட்டாக தான் தெரியுது. நான் ஏன்னா இது ஓவர் வெயிட் என்கிட்ட இருக்கிறது, லைட்டாக தான் நான் காதில் போட்டிருக்கேன் அப்படின்றது தெரியுது. காதில் நல்லா ஸ்டிக்காக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? காதோட நல்லா ஒட்டி இருக்குது, எனக்கு அவ்வளோக்கும் இழுக்கல. ஸோ இதே வந்து அனதர் ஒன் சைடு நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். அனதர் ஒன் சைடும் அந்த ஹோல் இங்கே பாருங்கள், இதுதான் நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ நீங்களே வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி என் காது இழுத்துட்டு இருக்குன்னு பாருங்கள். காது இது நல்லாவே இழுத்துட்டு இருக்கு. இங்கேயும் பாருங்கள் காது நல்லா இழுத்துட்டு இருக்கு. எனக்கு இது வந்து நல்லாவே தெரியுது. நான் ஒரு வெயிட்டான ஒரு இது நான் வந்து போட்டிருக்கேன், வியர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தெளிவாக தெரியுது. எனக்கு காது இங்கே இழுத்துட்டு இருக்கு. ஆனால் இது பாருங்க அப்படி இல்லை, இங்கே நல்லா ஸ்டிக் ஆயிடுச்சு அண்ட் காதும் இழுத்துட்டு இல்லை. ஸோ இது வந்து ஒரு tips. இன்னொரு tips என்னன்னா, நம்ம இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், எங்கேயாச்சும் போகிறோம், அந்த டைம் வந்து நம்ம ஒரு சிசரையோ இந்த டேப்பையோ ஒரு சீக்கிரம் ரெடி ஆகணும்னு இருக்கும். அந்த டைம் உட்காந்து கட் பண்ணிட்டு இப்படிலாம் ஸ்டிக் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்குது. இல்லை நம்ம இங்கே வீட்டில் இருந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த பேஸ்ட் வந்து போயிடும். ஸோ இதுக்காக ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு ஐடியா இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அது இது நான் வந்து மீஷோலேருந்து வாங்கினேன். ருப்பீஸ் சம்திங் எனக்கு ஞாபகம் இல்லை, நான் வேணால் இங்கே ஆட் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. பர்ச்சேஸ் பண்ணேன். செட் ஆஃப் ஃபைவ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக் மாதிரி தான். இது நான் எப்படி வியர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ இதில் ஒரு பேட்சில் டென் இருக்குது. இதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். லைக் இப்போ இது இருக்குன்னா உங்களுக்கு தெரியுதா? இல்லைங்க கிளார் அடிக்குது. வெயிட், நான் எடுத்துட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டேன். இது வந்து உங்களுக்கு ஷேப்பாகவும் இன்கேஸ் இப்போ நீங்கள் கேட்டீங்க அது வந்து போட்டால் பின்னாடி வந்து டேப் வந்து அசிங்கமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறீங்களா, அதுக்கு வந்து இது ஸ்கின் டைப் கலர்லேயே இருக்குது. உங்கள் ஸ்கின் ஸ்கின்னோட ஸ்கின் இது வந்து மர்ஜ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு அசிங்கமாகவும் தெரியாது. ஸோ இது நான் போடுறேன். ஸோ இது நான் வந்து இப்போ வச்சுட்டேன். உங்களுக்கு நான் ஜூமில் காட்டுறேன்.
தெரியுதுங்களா? ஸ்கின்னோட ஸ்கின் அது வந்து மர்ஜ் ஆகிடுச்சு. அவ்வளோக்கும் உங்களுக்கு வந்து ஒன்றும் ஆக்வர்டாக தெரியல. ஸோ இது வந்து வியர் பண்ணிட்டேன். ஆக்சுவலி இது நல்லா தான் இருக்குது. ஸோ இது வந்து நல்லா இயரோட நல்லா பேஸ்ட் ஆகிக்கிச்சு. காது இழுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியல, தெரியுதா? ஸோ இது நல்லா இருக்குது. இது நான் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த இது மீஷோவில் பார்த்தேன். ஸோ உங்களுக்காக தான் ஏதாச்சும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம டக்குன்னு பேஸ்ட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் மீஷோவில் பார்த்தேன். ஸோ இதனோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அண்ட் எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இங்கேயும் நான் ஆட் பண்ணுறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரில, around one ten rupees something. அந்த ஒன் டென் ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் செட் இருக்குது. ஸோ ஃபிஃப்டி பேச்சஸ் இருக்குது. இது வேர்த்தாக கேட்டிங்கன்னா வேர்த்து தான். ஆக்சுவலி நல்லா இருக்குது. பட் எங்காச்சும் நீங்கள் ரொம்ப ரேராக வெளியே போகிறீங்க, உங்களால் வந்து டைம் எடுத்து அதை வந்து கட் பண்ணிட்டு இருக்க முடியல அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் நீங்கள் ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். ஆனால் என்னோட ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ஜிக்கல் டேப்பே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது காஸ்ட் வைஸும் உங்களுக்கு கம்மி அண்ட் உங்களுக்கு அதிகமாகவும் இருக்குது, குவான்டிட்டி வைஸும் உங்களுக்கு அதிகமாகவும் இருக்கும் அந்த லென்த்து. ஸோ நீங்கள் நிறையா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்பா ஐயோ, ரிமூவ் பண்ணலான்னு ரிமூவ் பண்ணால் பயங்கரமாக வலிக்குது இது. ஸோ இதோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலி நல்லா தான் இருக்குது. ஆனால் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்க மாதிரி என்னோட பர்சனல் சஜஷன். அண்டு காது கொஞ்சம் எடுக்கும்போது வலிக்குது. உங்களுக்கு அந்த டைப் வந்து அந்த அளவுக்கு வலிக்காது, பட் இது கொஞ்சம் வலிக்குது. நம்ம ஸ்கின்லேயே வந்து ஏதோ ஒரு டேப் வந்து இப்போ பேஸ்ட் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணால் நமக்கு எப்படி வலிக்கும், லைக் அந்த ஒரு பெயின் வந்து இந்த இதுக்கு இருக்குது. அண்ட் இன்னொன்று இதில் மெயினான ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு ஒன்று என்னன்னா, இது வந்து நீங்கள் ஒன்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். லைக் அதுவும் ஒன்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். பட் ஒன் டென்னுக்கு இந்த ஃபிஃப்டி பேச்சஸ் வாங்கி நீங்கள் ஒன்ஸ் தான் யூஸ் பண்ண முடியுன்றதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் காஸ்ட் வைஸ் பார்த்துக்கோங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜிக்கல் டேப்பு, அண்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சஸ் வந்து அமேசான்லேருந்து பை பண்ணது. ஸோ இந்த ரெண்டு tips தான். வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நான் எயிட் இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நான் ட்ரை பண்ணிட்டு தான் என்னோட பர்சனல் ரிவ்யூவை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி tips or beauty tips whatever என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச நிறைய டிப்ஸை நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Until then bye from Kawaii's lifestyle.